வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Bhoomiputra tractor. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2011. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஊக்குப்பட்டு மட்டும் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்க்கும்போது 4 டயரும் MRF original tyre போட்டிருக்காங்க. நாலுமே புது டயர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 45 ஹெச்பி கேட்டகிரியில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி மூலமாக 5 கல்டிவேட்டர், 9 கல்டிவேட்டர், டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸும் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. அதே நேரத்தில் டீசலும் நல்லா சிக்கனமாக கொடுக்கக்கூடிய வண்டி தான் இந்த Mahindra 575 DI Bhoomiputra tractor. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடலை. இந்த வண்டி வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் சேர் இறக்காத வண்டிங்க, சேர் ஓடலை இது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா சொல்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.